யார் போறது? அதாவது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, மனம் இருக்கிறவனுக்கு பணம் இல்லை, பணம் இருக்கிறவனுக்கு கொடுக்க மனம் இல்லைம்பாங்க. ஆனால் பணம் இருந்தாலும் கொடுக்கும் மனம் அவருக்கு தான் இருக்கு. அது என்ன காரணம் கேட்டா, தம்பி மேல அந்த அளவுக்கு ஒரு பாசத்துக்கு. அது சாதாரணமா யார் இன்னைக்கு ஒரு பணத்தை கொடுக்கறது வந்து கீழே நாளும் சில பேர் பணத்தை கொடுத்தாலும் ஆத்துல விட்டாங்களா பணமா போச்சு. ஆனா ஒரு பத்து ஏழைக்கு கொடுக்க எவனுக்கு மனசு வராது. அது உண்மை. கல்யாணத்தை பத்து கோடி செலவழிச்சு ஆடம்பரமா செலவழிப்பாங்க தன்னுடைய பெருமையை நல்லாட்ட. ஆனா கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கு யாருக்கும் மனசு வராது. எந்த இதுவுமே சொல்லாமல் சத்தம் இல்லாம யாருக்குமே தெரியாம வந்து கொடுப்பாரு. ஒரு பேப்பர் விளம்பரம் நெல்லையில விளம்பரம் வந்ததுனால அது இவராத்தான் இருக்கும். ஆனா தெரியாது நிறைய பேருக்கு. என் படத்தை போடக்கூடாது, என் படத்தை போடக்கூடாது, தலைவர் ரொம்ப விளம்பரம் கொடுக்கணும். வெள்ளச்சாமி தேவருக்கு ஆரம்பத்துல இன்னைக்குல அன்னதானத்துல இருந்து அன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அதை விரும்ப மாட்டாரு. இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம். நல்லவர்களை வந்து சில விஷயங்களை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சில பேர் கொடைவள்ளல் கொடைவள்ளல்பாங்க, விளம்பரப்படுத்திக்குவாங்க. இந்த கைக்கு கொடுக்கிறது மறுகைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்ற சில பேர் தான் இருப்பாங்க. அந்த சில பேர்ல நம்ம அங்க போறோம் ஒருத்தர் அவர்கிட்ட ஏன்ட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேல கூட போட்டு, ஏன்னா இதுவரை என்கிட்ட வந்திருக்காருன்னா, நான் இதுவரை நானும் பேசுனதுன்னா மொத்தம் ஒரு ஆறு நிமிஷம் இருக்கும். மூணு தடவை தான் என்கிட்ட பேசியிருக்காரு. ஒரு ஒரு நிமிஷம் தான் பேசுவாரு. அதிகம் என்னன்னா என்ன அவ்வளவுதான் சொல்லுவாரு. ஆனால் பேச்சு குறை, செயல் அதிகம். காரணம் வெள்ளச்சாமி தேவர் மேல உள்ள பற்று, மாசற்ற பற்று, அன்பு. பாம்பேக்கு தம்பியை கூட்டு போனதுல இருந்து அவர் மாதிரி அண்ணன் மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இன்னைக்கு என்ன உட்கார்ந்து இருக்கிறதுனால அண்ணனை பத்தி நான் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு கடமை. இதே மாதிரி நம்ம அங்க பண்ண மாதிரி நம்ம இயக்கத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அங்க பண்ண அந்த அளவுக்கு இருந்தால் நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகளை யாரையுமே குறைச்சு மதிப்பிட முடியாது. எல்லாத்தையுமே இரண்டா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நம்ம ஆதியண்ணன்ல இருந்து மந்திரமூர்த்தியில இருந்து மகேஷ்ல இருந்து நம்ம இப்ப நமக்கு சொந்தக்காரங்க புதுசா சொந்தக்காரங்க உருவாயிருக்காங்க. பட்டம் கட்டி தேவர் சமூகம் பட்டம் சொல்லக்கூடாது. அப்படி அவங்க மாநகர செயலாளர் இருந்து நம்ம பொதுச் செயலாளர் மகேஷ் எல்லாருமே மாடசாமி, முத்தூர் மாடசாமி இளைஞர் இருக்காருல, உங்களை மாதிரி எழுச்சியானவர் வெள்ளச்சாமி சார் பாசறை, இப்படி நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. நிறைய இந்த அளவுக்கு இந்த இயக்கம் வந்து இன்னைக்கு வரைக்கும் கட்டுக்கோப்பா இருக்கிற காரணம் என்னன்னா, எதிர்பார்ப்பு இல்லாத பாலுத்தேவர், முரட்டு பக்தர் பாலுத்தேவர் சொல்லுவாங்கல்ல, நம்ம பாலுத்தேவர்.
இப்படி நிறைய இருக்காங்க. அதுவும் குறிப்பா வந்து நெல்லை மாவட்டத்துல வந்து வெள்ளச்சாமி தேவர் கோட்டைன்னு சொல்லலாம். அவர்கள் நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஒரு பங்கு. இப்படி இப்படி நிர்வாகிகள் தெரியும். மாவட்ட மாநில சாதாரண தொண்டர்கள்ல இருந்து ஒன்றியத்துல இருந்து இப்படி இருக்கக்கூடிய இந்த இயக்கம் வந்து ஒரு அரசியல் கட்சியில கூட இருக்காது. அரசியல் கட்சியில கூட எதிர்பார்ப்பு ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கி கொடுக்கணும், ஒரு கவுன்சில் சீட் வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா வருமானம் இல்லைன்னா அதை விட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாம் இருந்து இதுவரை இடத்தை சம்பாத்தியம் பண்ணியிருக்காங்க, எதுவும் கிடையாது. அப்பற்ற ஒரு ஒழுக்கமான உன்னதமான தலைவர் வெள்ளச்சாமி தேவர். அவர் கூட நம்ம போனதே நமக்கு பெருமையான விஷயம்னு சொல்லி அவர் கூட இருக்கிறதே பெரிய சந்தோஷம். ஏதோ ஒரு தெய்வத்தை கூட பழகுறது மாதிரி, ஒரு தெய்வத்தினுடைய உறவு கிடைச்சது மாதிரி தான் அங்கப்பாட்டில இருந்து எல்லாருமே இருந்தாங்க. என்ன நமக்கு கொடுத்து வைக்கல, நம்ம சமுதாயத்துக்கே ஒரு சாபக்கேடு என்ன நடந்துச்சுன்னா, தேவதையா பசு முத்துராமலிங்க ஐயா இன்னைக்கு நம்ம சாதி வட்டத்துக்குள்ள ஒதுக்கிட்டோம். அவர் வந்து முருகனுடைய அவதாரம், சித்தர். கூட இருந்தவங்களுக்கு அங்க இருந்தவங்களுக்கு தெரியும். பத்து ஏக்கர் சொத்து இருந்தா முதல் தரத்துக்கு மூணு பிள்ளை இல்லைன்னா அடுத்த தரம் கட்டுவாங்க. சொத்து சித்தப்பா பிள்ளைக்கு போயிடக்கூடாது, அண்ணன் பிள்ளைக்கு போயிடக்கூடாது, தம்பி பிள்ளைக்கு போயிடக்கூடாது. முப்பத்தி ரெண்டு கிராமத்துக்கு சொத்துக்கு அதிபதி, எவ்வளவோ சொத்துக்கு சொந்தக்காரர். திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருந்தார்னால் அவர் ஞானிதான். நாங்க குடியிருக்கிற புளிச்சோள கிராமத்துலதான் நாலு கணக்கு கொண்டு நிர்வாகம் பண்றது. லட்சக்கணக்கில் வருமானம் வரும்போது எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போது ஐயா தேவையா இருந்தாங்க கணக்கு பாருங்க ஐயா எசமானம் கொடுத்தா போடா போடா தூக்கி போடா அப்படிப்பாரு. அப்ப எந்த பிடிப்பு பணத்து மேலேயோ எந்த பிடிப்பும் இல்லாம வாழ்ந்தவர்னா அவர் தெய்வம் தான். தேவதையா வந்து தெய்வம் தான். அதாவது தசரதனுக்கு ஆயிரம் மனைவிப்பாங்க, ராமருக்கு வந்து ஒரு மனைவி ஒரு மனைவி. அவரைத்தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து ராமரத்தை வந்து ஏகபத்தினி விரதம்னு சொல்றாங்க. அதே மாதிரி உக்கிரவாணி தேவருக்கு ஜமீன்தார் மாதிரி எத்தனையோ மனைவிகள். ஆனா அவருக்கு பிறந்த உள்ள தசரதனுடைய உள்ள ராமரோட ஒரு மனைவி திருமணம் முடித்தார். ஆனா நம்ம நம்ம தேவரையா அந்த திருமணமே வேண்டாம்னு வாழ்ந்தவர். அப்படியா வந்த உன்னதமான தலைவர் நம்ம தேவரையா. அவர் வந்து தெய்வம் தான். இன்னைக்கு முருகனுடைய அவதாரம், முருகனத்தை நம்ம வணங்கிக்கிறோம். நாங்களும் பசுமனை தேவரையா சொல்ல மாட்டோம், பசும்பொன் முருகன் தான் சொல்லுவோம். அப்படியே பொறுத்தவர். ஆனா சாதி அவர் வந்து நம்மளை சாதி தலைவர் சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் சொந்தக்காரர். ஆனா சில ஆட்கள் வந்து நம்மளை சாதி தலைவராக்கி அவரை நமக்கு மட்டும் சொந்தமா ஆக்கி ஆக்கி விட்டார்கள். ஆனா உண்மையிலே சாதி தலைவர் நம்ம தேவர் சமுதாயத்துக்குன்னா அது வெள்ளச்சாமி தேவர் மட்டும்தான்.
இன்னைக்கு எந்த இடத்துக்கு போனாலும், இது எந்த இயக்கத்துல இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துகளையும் விஷயத்திலையும் காது ஒத்துலையும் தேவரையா அடுத்து வெள்ளச்சாமி தேவரை நம்ம சமுதாய தலைவரும் ஆக்கி நம்ம இயக்கத்துல இல்லாத ஆட்கள் பொதுவாகவே ஒவ்வொரு கிராமத்திலையும் கொண்டு வந்தா வெள்ளச்சாமி தேவர் படத்தையும் அந்த இடத்துல போட்டிருக்காங்க. அப்ப அவருடைய தியாகம் அந்த அளவுக்கு இருந்ததுனாலதான் அந்த இடத்தை பிடிக்க முடிஞ்சது. அப்படியே அந்த தலைவர் நம்ம இழந்துட்டோம். இழந்தாலும் இன்னைக்கு இந்த இயக்கத்தில் இன்னைக்கு இந்த பொறுப்புல இருக்கிறேன்னா அவர் அப்படி கட்டி காத்த இயக்கத்தை வந்து இவ்வளவு நீங்க ஆர்வமா ஆர்வமா இருக்கும்போது அந்த இயக்கம் வந்து என்னைக்கும் நல்ல நிலையில மேலும் மேலும் உயர்ந்து வெள்ளச்சாமி தேவரையா புகழையும் முதல்ல வந்து நம்ம தேவரையா மட்டும்தான் முன்னிறுத்தி நம்ம சமுதாய ஒற்றுமையை காமிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு நமது தலைவர் வெள்ளச்சாமி தேவர் இருக்கிறாரு. அவரை முன்னிலைப்படுத்தி இந்த இயக்கமும் நம்ம சமூகமும் சமுதாயமும் மேன்மேலும் ஒற்றுமையாக இருந்து நம்மளுடைய தலைவர் வெள்ளச்சாமி தேவர் கண்ட கனவுகளை நம்ம எல்லாரும் நிறைவேற்றணும் நிறைவேற்றணும் நிறைவேற்றிடுவோங்க. எல்லா இடத்துக்கும் போகும்போது நம்பிக்கை வந்துருச்சு. எங்க போனாலும் ஆரவாரம் கூட்டம் தான் இருக்கு நமக்கு. அதே நமக்கு மிகப்பெரிய சொத்து. அது கூட நம்ம வெள்ளச்சாமி தேவர் நமக்கு விட்டுட்டு சென்றிருக்காரு. இந்த பாலாபுரம் கிராமத்துக்கு வந்ததுக்கு அங்க பண்ற மட்டும் இல்ல, அங்க போனவங்க கூட இவ்வளவு நீங்க எல்லாம் உறுதுணையாக இருந்து ஒற்றுமையாக இருந்து இந்த அளவுக்கு இந்த விழாவை சிறப்பாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிற நம்ம மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற தலைவர் சொக்கலிங்கம் ஐயா அவர்களுக்கும் உங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வட்டம் வரும்போது இதை விட நம்ம இயக்கம் எழுச்சியாக இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.